இதுல உங்களோட புருவம் எந்த டைப்னு சொல்லுங்க. உங்களோட உண்மையான குணத்தை சொல்றேன். ஒருவர் முக அழகை மேம்படுத்தி காட்ட புருவங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. என்னதான் புருவம் சிறிதாக இருந்தாலும் ஒருவரை மற்றவரிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டுகின்றன. இந்த புருவங்கள் முகத்தில் பெரிதாக தெரியாவிட்டாலும் அவை ஒருவரது ஆளுமையை பற்றி தெரியப்படுத்துகிறது என்பது தெரியுமா? அடர்த்தியான புருவங்கள். உங்களது புருவங்கள் மிகவும் அடர்த்தியாக இருந்தால் நீங்கள் சுதந்திரமாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். வாழ்க்கையை முழுமையாக வாழ்வீர்கள். உங்கள் முடிவுகளில் உறுதியாக இருப்பீர்கள். உணர்ச்சிகளை காட்டிலும் உண்மைகளில் அடிப்படையில் முடிவுகள் எடுப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு ஏற்ப விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத போது நீங்கள் விரக்தி அடையலாம். மெல்லிய புருவங்கள். உங்கள் புருவங்கள் மெல்லிதாக இருந்தால் நீங்கள் நம்பிக்கையின்மை மற்றும் உறுதியற்ற தன்மையுடன் இருப்பீர்கள். ஒரு முடிவை எடுக்க முடியாமல் திணறுவீர்கள். அளவுக்கு அதிகமாக சிந்திப்பீர்கள். மற்றவர்கள் சிறு வார்த்தை கடினமாக பேசினாலும் அதிகம் வருந்தி விடுவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எப்போதும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், உங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். வளைந்த புருவங்கள். உங்கள் புருவங்கள் நன்கு வளைந்து இருப்பதால் நீங்கள் லட்சியவாதிகள், தலைமைத்துவ குணங்களை கொண்டிருப்பீர்கள். அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். வசீகரிக்கும் ஆளுமையாய் கொண்டிருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் மிகவும் சென்சிட்டிவான நபர். மற்றவர்களிடம் சகஜமாக பழக நேரம் எடுக்கும். ஒரு சூழலில் வசதியாக இருந்தால் மட்டுமே உங்களின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துவீர்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.